மூட்டுகளை வலுவாக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த முடவாட்டுக்கால் வந்து நம்ம எப்படி இதை வந்து பதப்படுத்தி வச்சுருந்து நம்ம வருஷம் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். விலை மலிவாக கிடைக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வாங்கி அந்த மேல் தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பொடிசாக கட் பண்ணி ஜாரில் போட்டு தேங்காய் துருவுற மாதிரி நீங்கள் இதை போட்டு நீங்கள் அரைச்சிட்டிங்கனாக்கா அதை அப்படியே ஒரு தட்டில் கொட்டி வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சிட்டிங்கனாக்கா அப்படியே மரத்தூள் மாதிரி ஆகிடுங்க. இது முக்கியமாக இந்த மழை காலங்களில் பனிக்காலங்களில் வந்து கால் குடையும் தெரியுங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி முடவாட்டுக்காலை வந்து நம்ம அடிக்கடி சூப் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது உண்மையிலேயே ரொம்ப நல்ல பலன் இருக்கும். ஏன்னா நான் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுனால எனக்கு அந்த வித்தியாசம் நல்லா தெரியும். இந்த மாதிரி சுத்தமாக ஈரம் இல்லாமல் அந்த கலர் ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா அந்த மரத்தூள் மாதிரி மாறிடும். இதுதான் நல்ல ஒரு அருமையான பக்குவம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் சரி, இல்லை வெளியிலேயே ஸ்டோர் பண்ணாலும் சரி, வருஷமானாலும் உங்களுக்கு இது கெடாதுங்க. நம்ம தேவைப்படும் போது இதை பயன்படுத்திக்கலாம். சூப்புக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, நம்ம அப்பப்போ நான் அரைச்சி பண்ணிப்பேன். அந்த முழு தனியாக, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், இது எல்லாத்தையும் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்பவே நல்லது. அதையும் பொடி பொடியாக நறுக்கிக்கலாம், இல்லைனா தட்டி கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து எனக்கு பெரிய வெங்காயம் தான் போடுறேன். கொஞ்சம் புதினா இலை, கொத்தமல்லி இலை, அவ்வளோதாங்க. இதை வதக்கி விடலாம். இப்போது ஆட்டுக்கால் சூப் என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வருங்க இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது. நம்ம ஜாரில் பொடிச்சு வச்ச அந்த தனியா, அப்புறம் அந்த சோம்பு சீரகம், அதை வந்து நீங்கள் எண்ணெயில் தாளிப்புக்கு போடுங்க. சூடான எண்ணெயில் போட்டு 2 பெரட்டு பெட்டின கையோடையே நீங்கள் அதில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு நீங்கள் வதக்கணும். அது கலர் ஓரளவுக்கு நல்லா அந்த வெங்காயம் கலர் மாறினதும் தட்டி வச்ச பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த முடவாட்டு கால் பவுடர், அதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் அதை எடுத்து போட்டு அதையும் 4 வதக்கு வதக்கிட்டு நீங்கள் இப்போ தண்ணி ஊற்றணும். இப்போ நான் போட்டிருக்க இந்த அளவு வந்து தாராளமாக 4 பேர் வந்து நம்ம குடிக்கலாங்க. தண்ணியை ஊற்றிடுங்க, அவ்வளோதாங்க. நல்லா தாராளமாக தண்ணி வைங்க. அது கொதித்து அதில் இருக்க சாறு வந்து நல்லா கீழே இறங்கி சிம்லேயே கொதிக்கட்டுங்க, ரொம்ப வேகமாக வைக்காதீங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், புதினா இலையை போட்டுக்கலாம். போட்டு வதக்கி விட்டுட்டிங்கனாக்கா அது பாட்டுக்கு சிறுவாக கொதிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணங்கள் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். இது வந்து நம்ம தினமுமே ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 4000க்கு மேலே உள்ள வியாதிகளை குணப்படுத்துதுன்றாங்க. எனக்கு முக்கியமாக 2, இந்த கை கால் குடைச்சல், இந்த மூட்டு வலி, இந்த ரெண்டுத்துக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சாலே போதும் தான் இருக்கும். ஆனால் கை கால் குடைச்சலுக்கு நீங்கள் 2 வேளை குடிச்சாலே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் முக்கியமாக நீங்கள் வெளியூருக்குலாம் போகும்போது ரொம்பவே இங்கே சிட்டிக்குள்ளேனா உங்களுக்கு விலை கொஞ்சம் ஜாஸ்தி. பட் வெளியூர்களில் போனீங்கன்னாக்கா கிலோ 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்குலாம் நல்லா கிடைக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி துருவி வெயிலில் காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா அது பாட்டு வருஷமானாலும் கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு கிடக்குங்க. தேவைப்படும் போது நம்ம எடுத்து அன்றாட வாரத்தில் 2 நாள் 3 நாளாவது நம்ம கம்பல்சரி இந்த முடவாட்டுக்கால் சூப்பை வந்து நம்ம செஞ்சு குடிக்கலாங்க. இது இந்த ரெடிமேட் மிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான விலையாக இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த தனியா, சோம்பு, சீரகம், அப்புறம் வந்துட்டு இந்த மிளகு, கருவேப்பிலை, இது எல்லாமே வறுத்து அதுவும் சேர்த்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி இல்லை கடையில் மிஷினில் கொடுத்து நீங்கள் அரைச்சி வச்சாலுமே கூட அந்த ஃப்ளேவர் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். அதனால் நம்ம இதை மட்டும் தனியாக நீங்கள் அந்த முடவாட்டுக்காலை மட்டும் நல்லா நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம செஞ்சுக்கலாம்.